சொல்லுமா செல்லம், இன்னைக்கு காலேஜ் கட் அடிச்சிட்டு சினிமா போவோமா? இருடா இரு, அம்மா கிட்ட உன்னை போட்டு கொடுக்குறேன். அப்பதான்டா தெரியும் இந்த மகா யாருன்னு. இல்லை ஹரீஸ், என்னால் வர முடியாது. ஏற்கனவே ரெண்டு அரியர் வச்சுன்னுக்கிறேன். எங்கள் அப்பா வேற காய்ச்சி மூச்சுன்னு கத்துறாரு. அதனால் நாளைக்கு சினிமா போவோமா? இதுக்கெல்லாம் பயப்படலாமா? நானே மூணு அரியர் வச்சிருக்கேன், நான் ஏதாவது ஃபீல் பண்றேனா? என்ன மூணு அரியர் வச்சுன்னுக்கிறியா? பேசு பேசு, இன்னும் என்னென்ன பேசுற பேசு, எல்லாத்தையும் சேர்த்து வட்டி முதலுமா வாங்கி கொடுக்குறேன். சரி ஹரீஸ், அம்மா வராங்க, நான் அப்புறமா பேசுகிறேன் என்ன? சரி, இவன் முடிஞ்சு. அடுத்த கோட்டா ரோசிக்கு ஃபோன் பண்ணுவோம். ஹலோ, சொல்லுங்க ஹரீஸ், என்ன விஷயம் இவ்வளோ காலையிலேயே ஃபோன் பண்ணியிருக்கிறீங்க? ஃபோன் எடுக்க இவ்வளோ நேரமா ரோசி? ஒன்றும் இல்லை, இன்னைக்கு காலையிலே ஃபர்ஸ்ட் கிளாஸே போர் அடிக்குது. அதனால் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சினிமா போவோமா? ஓ எஸ், நானே கேட்கணும்னு நினைச்சேன் ஹரீஸ். நம்ம வெளியில எங்கேயாவது போலாமா? ஏதாவது பீச் போலாமே, சினிமாலாம் வேணாம். அங்க ஓவரா சவுண்ட் எனக்கு தலைவலி வந்துடும். அதனால நம்ம வெளியில வேற எங்கேயாவது போகலாமா? அடி பாவி, ஷோ கடவுளே. அடுத்து அடுத்து பார்ப்போம். ஓகே செல்லம், அப்படிதான் போலாம். சரி, நான் ரெடி ஆயிட்டு சீக்கிரம் வரேன் என்ன? காலேஜ் சீக்கிரம் வந்து டக்குன்னு சரி பார்க்கலாம். ஓகே ஹரீஸ், வச்சிடுறேன். ஏண்டா மொட்டை கண்ணா, உனக்கெல்லாம் ஒன்று மாற்றி ஒன்று லவ் கேட்குதா? எறா உன்னை அம்மா கிட்ட சொல்கிறேன். ஐயோ, கருவாச்சி வேற பார்த்துட்டாளே. சீக்கிரம் போய் பாத்ரூம்ல தூண்டுக்கடா ஹரீஷ். தண்ணி சவுண்ட் திரி விட்டுருவோம்.
ஹரீஷ் என்னடா பண்ணிட்டு இருக்கிற உள்ளார?
என்ன கவி கேக்குற கேள்வி சொல்லு. பாத்ரூம்ல என்ன செய்வாங்க? என்ன வடை பாயசத்தோட அருந்துவை உணவா சாப்பிடுவாங்க? ஷோ கடவுளே, முடியலடா சாமி. மாமன் பேச்ச மாத்திராமா, எங்க நீ இதை கேட்டுருவேன்னு சொல்லிட்டு அதனால திருப்பி திருப்பி அவங்ககிட்ட கேட்டே இருமா. ஐயோ, இவ வேற அம்மாவை கூட்டிட்டு வந்து பாத்ரூம் கதவு முன்னாடி நின்னா நான் எப்படி போவேன் நான்? ஐயோ, டைம் வேற ஆயிடுச்சே, ரோசி வேற வந்துருவாளே. அம்மா, அவ பேச்செல்லாம் கேட்காதம்மா.
என்னடா இது, நீ கூட என்னை அம்மானா கூப்பிடுற? எனக்கு தெரிஞ்சு விகரம் தெரிஞ்சது கவி கவின்னு தான்டா கூட்டு உயிரை வாங்குவ.
தாயே, நீ எனக்கு தாய், நீ எனக்கு கடவுள், நீதான் என் உயிர்.
ஹரிசு கம்முனு இருடா, இப்படிலாம் சொல்லாத என்ன. சரி சீக்கிரம் குளிச்சுட்டு காலேஜுக்கு ரெடி ஆகி கிளம்பு. நான் சின்ன பொண்ணு வீட்டு வரைக்கும் நான் போயிட்டு வரேன்.
ஹரிஸ்னா கொக்கா. கருவாச்சி, ஹரிஸ் எப்படி இப்ப என்ன செய்வ? கவி கவி, என்னை விட்டுரு, இதுக்கு மேல அந்த மாதிரி பேச மாட்டேன், என்னை விட்டுரு. கவி கவி.
ஒழுங்கா எழுந்திருச்சு குளிச்சுட்டு காலேஜுக்கு போய் ரெடி ஆகின்னு போகிற வழியை பாரு. சோடாவுக்கு இருக்குது கோலி, ஹரிஸுக்கு வேணும் வார வாரம் பூஜை.
கவி எல்லாம் பஞ்ச் டயலாக் பேசுதே.
ஐயோ டேய் கருவாச்சி, இன்னும் ரெண்டு அடி கூட அம்மா கிட்ட வாங்கி கொடுத்துடு. தயவு செஞ்சு நீ சிரிக்காதடி. ஐயோ, பயமா இருக்குதே.
டேய், நீ பயந்தானே பயப்படல நான் மொட்டை கண்ணா. இப்பதானே எனக்கு சந்தோஷமா இருக்குது. அப்படியே பத்து குலோப் ஜாமுன் அப்படியே எடுத்து சாப்பிட்ட மாதிரி இருக்குது. Okay bye.
Okay friend, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. மறக்காத Amma ponnu channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃப்ரெண்ட், யாராவது லவ் பண்ணுங்க, தயவு செஞ்சு அக்கம் பக்கத்துல யாராவது இருக்கிறாங்களான்னு பார்த்து ஃபோன் பேசுங்க. Okay bye.